விஜயபுர நாடு, விஜயபுர நாடு விஜயசேகர மன்னன் மனைவி கற்பகம் ரெண்டு பேரும் போகிறீங்க. வெளிநாட்டிலேருந்து டியூட்டி பார்த்தா கூட பாடலாம்.
ஏ பதிர கதாநாயகி வருதுன்னா கதாநாயகி மூணு கதை.
நீ தான் கதாநாயகி.
நான் கதாநாயகி, நான் மகாராணி ஆடிக்கிறேன் வயசான நேரத்துல குழந்தை பசங்க
அடி நிறைய வாங்கணும், நிறைய பாட்டு பாடணும்.
யாரு
போனா
பூனா ஒரு கதாநாயகி. ஏப்பா மூணு கதாநாயகி மூணு பேர் வரல இதுல. ஆ
ஒரே கதாநாயகி தான்.
ஒரே கதை.
வெயிட்டு
ஆமாம், வெயிட்டு கதாநாயகி, வில்லி,
ஆ
நான் கேட்டேன், நிறைய பாடுவாரு.
இந்த ரெண்டு தான் வில்லி.
இப்ப கதாநாயகி எனக்கு தெரியும்.
ஆமாம், நீ தான் பாடணும், நிறைய பாட்டு பாடணும், டைசில் வாங்கணும்.
பூனா கொடு, பூனா கொடு,
ம் சரி சார்.
அது பண்றோம்.
பூனா
அது யார் போனா யார்?
போனா போனா பாடம்
இந்த பாப்பா சரிதா செய்யுமா?
ஆ ஆர்டர் பண்றோம்.
சரி, அதுதான் போட்டேன்.
எல்லாமே செய்யும்.
யார் உன் வேஷம் யாருன்னா ஆட்டம், நீ மகாராணி வேஷம் கூட போ.
ஃபுல் நைட்டு
மகாராணி ஒரு கூட்டு
ம் சரி,
கற்பகம் அவர் விட்டுருங்க,
ம் சரி, நீ ரெண்டு பேரும்
அதான் சொல்றேன்.
நைட்டு கதாநாயகி வேற ஏதாவது பிட்டு வேஷம் அது மாதிரி வேஷம் எல்லாம் குழந்தைங்களுக்கு சொல்லு.
போறீங்க.
அவங்கள விட்டுரு.
அரியர் பசங்க ஆடட்டும், மகாராணி வேஷம் வேணாம்.
என்ன சாமி அதானா?
ஆ அவங்க ஆட்டம் என்ன இருக்குது
விஜயசேகர் மன்னர் கற்பகம்,
சரி. ஆ வீரசேகரது விஜயசேகர மன்னர்
எளிமையாக இருக்குது.
விஜயசேகர் மன்னர் கற்பகம்.
கற்பகம் வெளிநாடு போகிற புள்ள ரவிச்சந்திரன்.
வீரசேகரன்
அதை கேளாங்க.
வெளிநாடு போன மகன் ரவிச்சந்திரன், அவன் இன்று வருவதாக தகவல். புள்ள வரான், அம்மா அப்பா செஞ்சிடறான். நாட்டிக்கலை
முழுசா நாலு பேர் கேட்டணும், அப்பப்ப சொல்லிக்கலாம்.
நாட்டிக்கலை நான் நோட்டை குத்துட்டு போகிறேன். அந்த சாபம் கொடுக்குறது தான் சாமியார்.
அவங்க கூட அது ஒரு சத்தியம் தான்.
அதுக்கு அடுத்த காட்சி வெள்ளன்.
சரி,
வெள்ளன் போய் நீ இப்போ கலாவதி சந்திக்கிற. கலாவதி, மகாராணி உன்னை பேர் சொல்ல இருக்கலாம்னு ஆசைப்படுறேன். என்னங்க நீ நானும் இணை பெரியாத காதலர், நீ தாராளமாக வாங்கிடுறேன். இல்லை உங்கள் வீட்டுக்காரர் தெரிஞ்சாதுன்னா பிரச்சனை ஆகும் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் டூ வீட்டு பாட சொல்ல செல்லி வந்து பார்த்துறேன். அண்ணி தளபதியார் எங்கே இருக்க வேண்டிய எங்கேயும் வரான், எங்கள் அண்ணன் பெட்ரூமுக்கு ஏன் வரான் அப்படின்னு சொல்ல, ஏம்மா என்ன தப்பாக நினைக்கிறியா, நீ சொல்கிறேன் என்ன தப்பாக நினைக்கிறியா, சத்தியமாக நாங்கள் அண்ணன் தங்கச்சி தான் பழகிறோம் அப்படின்ட்டு அவன் மேலே சத்தியம் பண்ணுறேன். இவளை நாம் நாட்டில் வச்சுக்கூடாது, உங்கள் வீட்டுக்காரன் அயல் நாடு போய் வர வர வரத்துக்குள்ளே இவளை க்ளோஸ் பண்ணிடணும். கிருஷ்ணால் வாங்கி ஊற்றி கொளுத்திடணும், இவளை ரெண்டு பேரும் சேர்ந்து கொளுத்திடலாம், இவளை க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்டரை சத்தம் பிளாட் வாங்கி பெரிய அரண்மனை கட்டுறேன், நீ பணத்தை அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுற, அதோட உங்கள் வேஷம் முடிஞ்சு போச்சு. இதுக்கு இடையில முதல்ல ஒரு சாமியார் வேஷம், அப்புறம் ஒரு மூணு சீன், அதுக்கு அடுத்த காட்சி பொண்ணு போய் மடனுக்கு உட்கார வச்சு கிளம்பிடும். நீ சோகப்பாட்டு, நீ ஒரு பாட்டு, மகாராணி ஒரு பாட்டு, நீ பாடலாலும் பாடலாம். சோகப்பாட்டு முடிஞ்சுமே கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த கல்யாணத்தில் நிறைய கலாட்டெல்லாம் இருக்குது. கல்யாணத்தில் அந்த வில்லி வர சொல்ல, வில்லி வர சொல்ல, அம்மா அம்மா இந்த பொண்ணு தம்மா நல்லா இருக்குது, இந்த பொண்ணு தம்மா வேணும் வேணும் சொல்கிறேன்.
அது இவங்க பண்ணது.
ஆ ஆ
வெளியே வரும்போது
ம் அப்புறம் கதாநாயகிட்ட வந்து அவள் கல்யாணம் பண்ணிக்கிறியா இல்லையா? நான் பண்ணிக்க மாட்டேன், நான் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னேன். இது வில்லி வேஷம் நிறைய வேஷம் வேலை வேலை இருக்குது. ஏய் உங்கள் அப்பா அம்மா செத்தாங்களே, எப்படி செத்தாங்க தெரியுமா? நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன். ஏன்? எங்கள் பாட்டி செத்துட்டாங்களா, நான் போக மாட்டேன். எங்கள் பாட்டி செத்து பாட்டியை செத்து எத்தனை நாள் ஆகுது? ரெண்டு நாள் ஆகுது. இன்னும் ரெண்டு நாளைக்கு வச்சுக்கணும் வா.
ஆமாம், இப்படி ஒரு சதி நடக்கும் என்று எனக்கு தெரியாம ஆரம்பத்திலே கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்டேன். அப்போ வேண்டாம்னு சொல்லியிருந்தாக்கா நான் இப்போ மாப்பிள்ளை பார்க்க வேண்டியது இல்லையே, உனக்காக மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்துட்டேன். இப்போ இன்னொருத்தன் இட்டுன்னு வேண்டும். அப்போ நடந்ததெல்லாம் சொல்கிறான் ஒன்று தங்கச்சி. இதான் கதை சுருக்கம்.
எங்கம்மா
இப்போ படாயும் கசராலையும் நான் கறிக்க வச்சுறேன்.
ஆ
ஆ
கறிக்க வச்சுட்டு தங்கச்சி
படா போயிடுறாரா, வெளிநாட்டு போயிடுறாரு படா, அவ்வளோதான்.
யார் யாரு
அப்போ கசரால் அவளை கறிக்க வச்சுறேன்.
ஆ கசராலு கூட பப்னாஸ்காரன் டாப்பர் வேலை செய்கிறாங்க.
ஆ ஆமாம்,
வேணும்
ஆமாம்
மூட்டைகள்லாம் தூக்கணும் ஓடுறோம்.
அவனை அவனை பப்புனு வாஷினி கறி கறிக்கணும்.
ஆமாம், ரெண்டு பேருமே கறி கட்சி.
ரெண்டு பேரும் கறிக்க வச்சுட்டு இப்போ போயிட்டு தங்கச்சி.
நீ நீ அவளை கறி கட்டிக்கிற, அவ பபுனாஸ்காரனை கறி கட்சிவா.
ஆ சரி ஓகே.
கூடவே இருந்து எனக்கு குழி தோண்டினா இல்லை அந்த டாப்பர் பையன். கோயிலுக்கு போகிறேன், கோயிலுக்கு போய்ட்டு ஆண்டவனை வணங்குறேன். ஆண்டவன் காட்சி கொடுத்ததுன்னு அடுத்தது நீ நீ என்ன சொல்கிற?
நாங்கள் வந்து காளியானா.
ஆஹா, அவன் காளி வேஷமும் மகாவிஷ்ணு. அதாவது அந்த சாப விமர்சனம் தீர வேண்டுமானால் திருப்பதிக்கு வரும் வழியிலே பாபநாசம் என்று சொல்லக்கூடிய புனித நீர் இருக்கிறது. அந்த நீரை அந்த நீரிலே மூன்று முறை மூழ்கி வந்தால் இந்த சாப விமர்சனம் தீரும் அப்படின்னு சொல்லி நீ உள்ளே போயிரு, உடனே போய் நீராட்டு வந்து உள்ளே போயிரு, பொன்ராஜ் வெளியே.